வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இதுவரைக்கும் நீங்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறவில்லை என்றால் மீண்டும் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு நமது தமிழக அரசு வந்து ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி அந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்களுக்கு என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும், யாரெல்லாம் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழக அரசு கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக மகளிர் உரிமைத் தொகை என்ற திட்டத்தை வந்து செயல்படுத்தி வருகிறது. அதன்படி இந்த திட்டத்தின் கீழே 1,20,00,000 பேரை வந்து தகுதியான பயனாளிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுடைய வங்கிக் கணக்கு மூலியமாக நேரடியாக ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபா செலுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த திட்டத்தை வந்து மேலும் விரிவுபடுத்துவதற்காக நமது தமிழக அரசு வந்து ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து நமது தமிழக அரசு மூலமாக ஏற்கனவே வழங்கப்பட்டு வருகின்ற இந்த மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை வந்து மேலும் விரிவுபடுத்துவதற்கான ஒரு புதிய அறிவிப்பு வந்து நமது தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அந்த புதிய அறிவிப்பு அப்படின்னா, அதாவது ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து தகுதியான நபர்களுக்கும் இந்த மகளிர் உரிமைத் தொகையானது வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி வழங்கக்கூடிய அந்த புதிய அறிவிப்பில் யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்ந்து நீங்களும் பயன்பெறணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய ரேஷன் கார்டுடைய குறியீடு எண் வந்து ஒன்று வந்து AAYயாக இருக்கணும், இல்லை அப்படின்னா PHH இருக்கணும், இல்லை அப்படின்னா NPHH இருக்கணும். இந்த மூன்று கேட்டகரியில் ஏதாவது ஒரு கேட்டகரியில் வந்து உங்களுடைய கார்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய ரேஷன் கார்டுடைய குறியீடு எண் வந்து ஒன்று வந்து AAYயாக இருக்குது, இல்லை அப்படின்னா BHH இருக்குது, இல்லை அப்படின்னா NPHH. இந்த கேட்டகரியில் ஏதாவது ஒரு கேட்டகரியில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 2.5 லட்சத்துக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளி பெயரிலோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினர் பெயரிலோ அவர்களுக்கு சொந்தமான நிலங்கள் வந்து நன்சையாக இருந்துச்சு அப்படின்னா 5 ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடாது. அதே புன்சையாக இருந்துச்சு அப்படின்னா 10 ஏக்கருக்கு மேலே அவர்களுக்கு வந்து சொந்த நிலங்கள் வந்து இருக்கக்கூடாது.
இந்த நிபந்தனைக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அவர்கள் அனைவருமே இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். அதே மாதிரி அவர்கள் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்துடைய பயன்பாடு வந்து ஆண்டுக்கு 3600 யூனிட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளி பெயரிலோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினர் பெயரிலோ சொந்தமாக 4 சக்கர வாகனங்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் பெயரில் வந்து சொந்தமாக ஒரு கார் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அதே போல் உங்கள்கிட்ட வந்து ஒரு வேன் இருக்குது அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. உங்கள்கிட்ட வந்து ஒரு லாரி இருக்குது அல்லது ஒரு டிப்பர் இருக்குது அல்லது ஒரு பஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து வாகனங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யாருமே இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளியோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினரோ யாரும் அரசு ஊழியராக இருந்தாங்க அப்படின்னா அவர்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளியோ அல்லது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர் யாருமே ஏதாவது ஒரு பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா அவர்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படின்னு இருக்காங்க. அதே போல் இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளியோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினரோ யாராவது ஒருத்தர் வந்து இந்த வருமான வரி செலுத்தக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படின்னு இருக்காங்க. இந்த உரிமைத்தொகையை பொறுத்தவரை ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் மட்டும்தான் பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிபந்தனைக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த உரிமைத்தொகைக்கு வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த உரிமைத்தொகையை பெறுவதற்கு இப்போ நம்ம பார்த்த எல்லா தகுதியும் உங்கள்கிட்ட இருந்தாலும் கூட ஒரு சில பேர் மட்டும் இந்த உரிமைத்தொகையை வந்து பெற முடியாது. அது யாரெல்லாம் பெற முடியாது அப்படின்னா, ஒன்று வந்து முதியோர் உதவித்தொகை வாங்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மீண்டும் இந்த உரிமைத்தொகையை வந்து பெற முடியாது. அதே போல் நீங்கள் வந்து ஒரு விதவையாக இருந்து விதவைக்கான உதவித்தொகையை வாங்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து அதற்கான உதவித்தொகையை வந்து வாங்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. நீங்கள் வந்து ஏதோ ஒரு பென்ஷன் வாங்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அதே போல் ஒரு ரேஷன் கார்டில் குடும்ப தலைவி வந்து இறந்து போகிறாங்க, அது கீழே வந்து யாருமே 21 வயதான பெண்கள் இல்லை அப்படின்னா அந்த குடும்ப தலைவனாக இருக்கக்கூடிய நபர் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. அதாவது அந்த குடும்ப தலைவி வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய குழந்தையோ அல்லது அவர்களுடைய உறுப்பினரோ யாராவது 21 வயதான பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கார், அவருக்கான உதவித்தொகையை வந்து ஏற்கனவே அவர் வந்து வாங்கிட்டு இருக்கார் அப்படின்னா அவர் போய் மீண்டும் இந்த உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவரால் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஆனால் அவர் கீழே இருக்கக்கூடிய உறுப்பினர்களை யாராவது பெண்கள் இருந்து அந்த பெண்ணுக்கு வந்து 21 வயது கடந்திருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து இந்த உரிமைத் தொகைக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே ஒரு குடும்பத்தில் வந்து முதியோர் பணம் வாங்கக்கூடிய ஒரு நபர் இருக்கார், அவர் கீழே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இந்த உரிமைத் தொகைக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இது முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் இது வந்து பொருந்தும். அதாவது மாற்றுத்திறனாளிகளில் ஒரு குடும்பத்தில் வந்து மாற்றுத்திறனாளி வந்து அவருக்கான உதவித்தொகையை வந்து வாங்கிக்கலாம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாராவது இந்த உரிமைத் தொகையை வந்து வாங்கிக்கலாம். அது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்றவர்களுக்கு இது வந்து பொருந்தாது. தற்போது உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படின்னா அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, இந்த உரிமைத்தொகையை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பேர்லேயோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் பேர்லேயோ ரேஷன் கார்டு இருக்கணும். அந்த ரேஷன் கார்டுடைய குறியீடு வந்து ஒன்று வந்து AAYயாக இருக்கணும், இல்லை அப்படின்னா PHHாக இருக்கணும், இல்லை அப்படின்னா NBHHாக இருக்கணும். இந்த மூணு கேட்டகரியில் ஏதாவது ஒரு கேட்டகரியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே போல் உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 2,50,000க்குள்ள இருக்கணும். அதற்கான சான்று வந்து கண்டிப்பாக தேவைப்படும். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினருக்கும் கண்டிப்பாக ஆதார் கார்டு இருக்கணும். இந்த மூணு டாக்குமெண்ட் இருந்தாவே போதுமானது. நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஆனால் ஏற்கனவே நம்ம பார்த்த அந்த தகுதி அந்த நிபந்தனை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா இதை எப்படி எங்கே அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து தற்போது எங்கே இருக்கோ அதே நியாய விலைக் கடையில் உங்களுக்கான அப்ளிகேஷனை வந்து வருகின்ற ஜனவரி மாதம் முதல் கொடுப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அவர்கள் மூலியமாகவே அந்த அப்ளிகேஷனை வாங்கி அதை ஃபில்லப் பண்ணி அவர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இந்த உரிமைத்தொகை பெறுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது யாரெல்லாம் புதிதாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி இது வரைக்கும் நீங்கள் இந்த உரிமைத்தொகை வாங்காமல் இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே ஒரு புதிய வாய்ப்பு வந்து தமிழக அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த வாய்ப்பு வந்து எப்போ கொண்டு வர்றாங்க அப்படின்னா வருகின்ற ஜனவரி மாதம் முதல் நீங்கள் எல்லாருமே புதிதாக இந்த உரிமைத்தொகைக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உரிமைத்தொகைக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு இது வரைக்கும் அந்த உரிமைத்தொகை வந்து வரல அப்படின்னா நீங்கள் எல்லாருமே வருகின்ற ஜனவரி மாதம் முதல் புதிதாக அந்த உரிமைத்தொகைக்கு வந்து அப்ளை பண்ணி பெறலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிபந்தனை இருக்கணும், அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும், அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த தகுதிகள் இருக்கணும். இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த உரிமைத்தொகையை வந்து கண்டிப்பாக பெற முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய அறிவிப்பு வந்து நமது தமிழக அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால் ஏற்கனவே இந்த உரிமைத்தொகைக்கு அப்ளை பண்ணி ஒரு சில மாதங்கள் மட்டும் நீங்கள் வாங்கியிருந்து பிறகு அந்த உரிமைத்தொகை வந்து வரல அப்படின்னா ஏன் வரல அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் மூலியமாக மனு கொடுத்து கேட்கலாம். இல்லை அப்படின்னா அந்தந்த தாசில்தார்கிட்ட ஒரு மனு கொடுத்து எனக்கு இந்த மாதிரி உரிமைத்தொகை வந்து ஒரு 3 மாதம் வந்துச்சு, அதுக்கு பிறகு வரல, அப்படி வரல அப்படின்னா அதற்கான என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து அவர்கள் மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி இது வரைக்கும் உங்களுக்கு ரேஷன் கார்டு வரல அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ஜனவரி மாதம் முதல் இந்த உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ தான் நீங்கள் வந்து ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அதற்கான ப்ராசஸை வந்து சீக்கிரம் பண்ண சொல்லி நீங்கள் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுங்க. அந்த ரேஷன் கார்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எல்லாருமே இந்த urimai thogai வந்து பெற முடியும். அதாவது வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இந்த உரிமைத்தொகையானது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போது தமிழக அரசு வந்து இந்த உரிமைத்தொகைக்கு வந்து 1000 ரூபா கொடுக்குறாங்க. அதிகபட்சம் அந்த உரிமைத்தொகைக்கு வந்து 2000 வரை கொடுப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே இப்போ இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வருகின்ற ஜனவரி மாதம் முதல் இதற்கான அப்ளிகேஷன் வந்து ஒவ்வொரு நியாய விலைக் கடையிலும் கொடுப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த urimai thogai கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.